ரோஜா செடி வாங்கி வளர்க்கணும்னு எல்லாருக்குமே விருப்பம் இருக்குங்க. அதனால் நம்ம நர்சரிக்கும் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறது எனக்கு வளரவே மாட்டேங்குதுங்க, கிளைகள் மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகுது, உயரமாக போகுது, பூக்கள் விட மாட்டேங்குது, தளிர்கள் வர மாட்டேங்குது, மொட்டுக்கள் விட மாட்டேங்குது, அதுக்கப்புறமா வேர் அழுகல் வந்துருச்சுங்க, க இலையெல்லாம் காஞ்சி காஞ்சி கொட்டிடுது, இப்படியெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பாருங்கள், எங்கள் வீட்டு ரோஸ் செடி பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையுமே உங்களுக்கு நாலஞ்சு மொட்டுக்கள் இருக்கும். இது ஏற்கனவே நான் ஒரு வாரத்து ஒரு வாரத்து அறுவடையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ அடுத்த வாரம் இதெல்லாம் ஒன்றரை மாதம் ஆன செடிங்க. நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே முதல்ல அந்த இலை எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அந்த பூக்கள் இருந்தாலும் எல்லாம் கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா மண் கலவை ரொம்ப ரொம்ப மெயினுங்க. இதை விட இன்னொன்று பெஸ்ட்டு என்னென்னா, நம்ம போய் அந்த செடிகள் வாங்குறப்ப நல்ல ஹெல்த்தியான செடியாக நம்ம பார்த்து வாங்கணும் நர்சரியில். இந்த முப்பது ரூபா செடியெல்லாம் வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டுங்க. அந்த செடி நான் ஒன்று வாங்கி வச்சு எனக்கு வளர்த்துறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த மாதிரி நீங்கள் வாங்கிடாதீங்க. அதுக்கப்புறமா ஆண் செடியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வந்து அந்த கிளைகள் வளர்ந்துட்டு போகுமே ஒழிய உங்களுக்கு மொட்டுக்களே கண்டிப்பாக வைக்காது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கணும். எப்போ நீங்கள் செடி வாங்குனீங்கனாலும் பூக்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி பார்த்து தான் வாங்கணுங்க. நம்ம வெறும் செடியை மட்டும் கொடுக்குறாங்க, ரொம்ப அவங்க அவங்களே ஒரு கலரை சொல்லி இந்த கலரில் வளரும், ஆனால் செடி ரொம்ப உங்களுக்கு சீப்பாக கொடுக்குறேன்னா நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. சிலதெல்லாம் வந்து அந்த மொட்டுக்கள் பூக்கள் வ வைக்காமையே போயிடும். ஏன்னா ஆண் செடியாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் பூக்களே வராதுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணும். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் நர்சரியிலேருந்து, அதை வந்து நடுறது வந்து மெயினாக மண் கலவை. அவங்க என்ன தான் நம்மளுக்கு அந்த மாதிரி பாட்டில் வந்து எல்லாம் மண் கலவையை போட்டு கொடுத்தாலும் நம்ம வீட்டில் வந்து நம்ம கரெக்டான பதத்தில் பங்கில் வந்து நம்ம கலக்கி அந்த மண் கலவையை வந்து நம்ம போட்டு நம்ம க்ரோ பேக்லேயோ இல்லை தொட்டிலேயோ நம்ம வச்சு அந்த மாதிரி வ வச்சு வளர்த்தாதான் நம்மளுக்கு கரெக்டாக இந்த மாதிரி மொட்டுக்கள் வச்சு தளிர்கள் புது தளிர்கள் வந்து இந்த மாதிரி மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்து உங்களுக்கு வரும். அது வந்து மண் கலவை செம்மண் செம்மண் தாங்க மெயினு. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் செம்மண், உரமண், அதுக்கப்புறம் மாட்டு தொழு உரம் இல்லைன்னா ஆட்டு மாட்டு தொழு உரம் மெயினுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டு தொழு உரம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை பத்து நாளைக்கு ஒரு நாளோ நீங்கள் கொடுத்துர்லாம். மாட்டு தொழு உரம் இதெல்லாம் மண் கலக்கிறப்பயே நம்ம வாங்கிட்டு வந்தோடனே புது செடி வந்து நம்ம வச்சு வைக்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் வந்து மண் கலவை. இதெல்லாம் மண்புழு உரம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கணும். இதெல்லாம் நீங்கள் சேர்த்து எல்லாம் one is to one is to விகிதத்தில் தான் வரணும். கலந்து இப்போ ஒவ்வொரு தொட்டிக்கும் பாருங்கள், முக்கால் பங்குக்கு நான் கால் பங்குக்கு போட்டு அதுக்கப்புறம் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த செடி அந்த மண்ணோட எடுத்து உள்ளே வச்சு திரும்ப நம்ம ஒரு முக்கால் பங்குக்கு இந்த மாதிரி ஃபில் பண்ணிடணுங்க. மேலே வரைக்கும் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா தண்ணி விட்டால் உங்களுக்கு மேலே எல்லாம் வழிஞ்சு மண் வெளியே வந்துடும். அதனால் ஒரு முக்கால் பங்குக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போ நான் பாருங்கள், இது வந்து கொடி ரோஸ் வகையை சேர்ந்தது. இதெல்லாம் நான் வந்து நல்லா வளர்ந்த செடியாக தான் பார்த்து வாங்கினேன். ஆனால் வந்த உடனே எல்லா இலையுமே கட் பண்ணிடுவேங்க. இப்போ எல்லாமே எனக்கு புது இலை தான், புது தளிர் வந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு மொட்டுக்கள் எத்தனை இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையும் பதினஞ்சு இருபது மொட்டுக்கள் இருக்கும். இது வந்து கொடி வகையை சேர்ந்த ரோஸு.
இது வந்து நல்லா பூக்குங்க நிறைய. இதெல்லாம் சாமி படத்துக்கு எனக்கு வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும், பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. சாமி படத்துக்கு வச்சுட்டு நல்லா ஒரு மாலையாக கட்டி கூட போடலாம். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குது. காற்று அடிக்கிறதுனால உங்களுக்கு அதை நல்லா என்னால் காமிக்க முடியல. பாருங்கள் நல்லா நிறைய மொட்டுக்கள் இருக்கும். அப்படியே கொத்து கொத்தாக பூக்குங்க. கொடி வகை ரோஸு நீங்கள் ரெண்டு கலரில் வருதுங்க. ஒயிட் ஒன்று, இந்த மாதிரி பிங்க் ஒன்று, இன்னொன்று ரெட் ஒன்று, மொத்தம் மூணு கலரில் வருது. இது வந்து நீங்கள் சுவாமி படத்துக்கெல்லாம் போடுற மாதிரி நிறைய வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிடலாம். நம்ம எப்பயும் இந்த கீழே வச்சு நம்ம மண்ணில் வளர்க்குறது ஒரு கலைனா, தொட்டியில் வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப டஃப்புங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் வளர்க்குறப்ப தான் இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி புது தளிர்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மண் கீழேன்னா நம்மளுக்கு தரையில் வைக்கிறதா இருந்தால் நிறைய வந்து சத்துக்கள் இருக்கும் மண்ணில், நம்மளுக்கு அதுவாக தானாகவே வளர்ந்துரும். ஆனால் சட்டியில் வந்து ஒரு இடத்துல நம்ம டம்ப் பண்ணி வச்சு வளர்க்குறதுனா ரொம்ப கஷ்டம். இதுக்கு கொடுக்குற ஃபெர்டிலைசர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் என்ன தான் டிஏபி மட்டும் நம்ம கொடுத்தாலுமே உங்களுக்கு செடிகள் வளராதுங்க. அதெல்லாம் வந்து நம் நான் கொடுக்கறது இயற்கையான ஃபெர்டிலைசர் மட்டும்தான், அதாவது காய்கறி கழிவு மட்டும்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வெந்தயமும் டீ தூளும், டீ தூள் காய்ச்சின டீ தூள்லாம் சில பேர் பால் ஊற்றி காய்ச்சிட்டு அந்த டீ தூளை எடுத்து அப்படியே வச்சு போடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து இலையெல்லாம் வேஸ்ட்டு, அதாவது காஞ்ச மாதிரி ஆயிரும். நாட்கள் ஆக ஆக உங்களுக்கு மொட்டுக்களோ புது தளிரோ எதுவுமே வராதுங்க. இதெல்லாம் நான் நிறைய வந்து ஃபெயிலியர் ஆகி இப்போ திரும்ப எனக்கு வந்து திரும்ப திரும்ப அடுத்தடுத்து நான் ரோஸ் செடியை வாங்கி வச்சு தான் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக, அதாவது அஞ்சு ரூபா பேக்கெட் பத்து ரூபா பேக்கெட் டீ தூளெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வச்சிருக்கிற செடியை பொறுத்து வெந்தயம் வந்து எடுத்து வெந்தயத்தையும் அந்த டீ தூளையும் பவுட்ரு பண்ணி ஒரு ஒரு தொட்டிக்கும் நீங்கள் அதை க்ரோ பேக்காக இருந்தாலும் சரி தொட்டியாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து அந்த வேருக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் அப்படியே சுற்றி போட்டு நீங்கள் தண்ணி விட்டுட்டு வரலாங்க. அதுக்கப்புறமா அடுத்த வாரம் ஒரு வாரம் வெந்தயம் கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரம் கடுகு கொடுக்குறேன் நான். கடுகும் இந்த டீ தூளும் கொடுப்பேன். நீங்கள் அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வரணும். அது இல்லாமல் நீங்கள் நான் வந்து டெய்லி வந்து கொடுக்கறது இயற்கையான உரம் தான் கொடுப்பேன். அதாவது இந்த அரிசி கழுவுன தண்ணி, ஜூஸ் போட்டது, அதாவது கேரட் பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் அப்படியே நாங்கள் மிக்சியில் அடித்து ஜூஸ் கொடுப்போம். ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு அந்த வர்ற அந்த கழிவை வந்து அப்படியே எடுத்து வச்சிருவேங்க. அதெல்லாம் நான் தண்ணியில் கலந்து அப்படியே ஊற்றிடுவேன். முட்டை ஓடு, காய்கறி தோல், வாழைப்பழத்தோல், மெயினாக வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு நீங்கள் தோலை தூக்கி போட வேண்டாம். அது டெய்லி டெய்லி இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாங்க. அதுக்கப்புறமா சோத்து கத்தாழை வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு வாரம் வந்து வெந்தயம், ஒரு வாரம் வந்து கடுகு, ஒரு வாரம் வந்து இந்த சோத்து கத்தாழை கொடுங்க. உங்களுக்கு அந்த வேரழுகள் எல்லாம் உங்களுக்கு எதுவுமே வராது. நல்ல பயிர் ஊக்கியாக இருக்குங்க. சோத்து கத்தாழையும் வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழை இலையெல்லாம் இந்த கிழிஞ்சு கிழிஞ்சு வரும். அந்த மாதிரி வேஸ்டான வாழை இலையை அந்த சோத்து கத்தாழை அந்த ஓரத்தில் இருக்கிற முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தோலோடையே கட் பண்ணி மிக்சியில் அடித்து வாழை இலையும் ஒன்றா சேர்த்து அடிச்சுக்கோங்க. இதை ஒரு வாரத்துக்கு, அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் வீட்டில் இயற்கையாகவே கொடுங்க. செயற்கையான உரம் வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா மண்ணில் இருக்கிற மண்புழுவெல்லாம் உங்களுக்கு வளராது. உங்களுக்கு செடியும் இந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும். இது வந்து நான் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து பார்த்ததுங்க. நீங்கள் நர்சரியில் கொடுக்குற எந்த ஒரு கெமிக்கலான ஃபெர்டிலைசரும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணாது இருந்தாவே இயற்கைக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. மண் கலவை பாருங்கள், நான் எந்த அளவு லூஸாக வச்சுருக்கிறேன்னு. அதுக்கப்புறம் இதில் வர அதாவது கிளை செடியெல்லாம் நம்ம எடுத்துடணும். ஏதாவது வேஸ்ட்டான ஏதாவது ஒரு பொருள் நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒரு செடியாக வரும். அந்த கிளை செடியெல்லாம் நம்ம அப்பப்போ கட் பண்ணி இந்த மாதிரி மண்ணை வந்து இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கணுங்க. அதாவது களைச்செடி எதுவுமே வராமல் நம்ம அதை பார்த்துக்கணும் மண்ணுக்கு. பாருங்கள், மண் எவ்வளோ லூஸாக இருக்குது. நான் மாட்டுச்சாணம் தான் கொடுத்துருக்கேன். ஆட்டுச்சாணம் கூட எதுவுமே பச்சையாக கொடுத்துடக்கூடாதுங்க, செடி வந்து அப்படியே வெந்துடும். எல் நல்லா காஞ்ச மாட்டு தொழு உரம் இல்லைன்னா ஆட்டு தொழு உரம் நீங்கள் அது வந்து நீங்கள் வாரத்தில் இல்லை பத்து நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. அதுக்கப்புறமா நான் கொடுக்கறது இந்த அரிசி ஆட்டுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி, கிரைண்டர் கழுவுன தண்ணியெல்லாம் மெயினாக நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. இதில் நான் ஒரு செடி வந்து வாங்கிட்டு வந்து இந்த மஞ்சள் கலர் ரோஸ் வந்து நாங்கள் வாங்கிட்டு வரப்பே நிறைய பூக்கள் இருந்தது. ஆனால் அதுலேயே எல்லாம் கருப்பு கருப்பாக இருந்ததுங்க. அதாவது பூச்சி அரிச்ச மாதிரி இருந்தது. அது என்னன்னு பார்த்தா வேர் வேரில் வந்து நிறைய பூச்சிக்கள் வந்து அதாவது வேரழுகல் மாதிரி ஆயிடுச்சுங்க. அதை அந்த ஒரு வெட்டிக்கிளி ஒரு பூச்சி வந்து நம்மளுக்கு அந்த பூவை கடிச்சா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நான் எடுத்துகிட்டு வந்த பூ வந்து ஒரு வாரத்தோட அறுவடை தான் இதுங்க. ஏதாவது சாமிக்கு போடுறதுக்கான தனியாக அந்த வெள்ளை ரோஸும் இப்போ அந்த கொடி இது ரெண்டுமே வெ வெள்ளை ரோஸு இந்த பிங்க் கலர் ரெண்டுமே வந்து கொடி ரோஸ் வகையை சேர்ந்தது. இப்போ இதெல்லாம் பாருங்கள் மற்ற ரோஸு எனக்கு ஒரு வாரத்து அறுவடை. நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபெர்டிலைசர் வீட்டில் இருக்கிறது இயற்கையான உரத்தை கொடுத்துட்டு வந்தாவே உங்களுக்கு இந்த அளவுக்கு பூக்கள் வருங்க. அந்த பேபி பிங்க் பாருங்கள், எல்லோ கலர், ஆரஞ்சு கலர் எல்லாமே இவ்வளோ பூக்கள் நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம். நீங்கள் கொடுக்குற அந்த இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த உரம் வந்து எடுக்கிறீங்களோ, ஃபெர்டிலைசர் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை வந்து கலந்துக்கணும். கலந்துட்டு ஒவ்வொரு தொட்டிக்கும் நீங்கள் ஒரு லிட்டரோ ஒன்றரை லிட்டரோ நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. கலரே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒவ்வொரு ரோஸும் அவ்வளோ அவ்வளோ பெருசாக வருதுங்க. இன்னும் இந்த மழை சீசன் வந்தால் இன்னுமே நல்லா இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி கொடுங்க. எந்த ஒரு கெமிக்கல் உரமும் நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. அது நாள் ஆக ஆக என்னென்னா அந்த இலையெல்லாம் காஞ்சி கொட்டிரும். உங்களுக்கு அந்த புது தளிரே வ சில டைம் வளராமல் போயிருங்க. நீங்கள் செடியை எடுத்துகிட்டு திரும்ப வேறு செடி வைக்கிற மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நான் செடி காமிக்கிறேன் எவ்வளோ பூக்கள் மொட்டுக்கள் விட்டுருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொடி வகை ரோஸ் தாங்க. ஆரஞ்சு கலரில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் விட்டு பூக்கள் வந்திருக்குது.
டெய்லியும் வந்து வாரத்தை டெய்லியும் வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமாக நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இதுதாங்க நான் காய்கறி கழிவு பாருங்கள், வாழை இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே மிக்சியில் அடிச்சுக்குவேன். இது வந்து ஜூஸு, அதாவது கேரட் பீட்ரூட் ஜூ ஜூஸ் போட்டது. இப்போ எல்லாமே மிக்சியில் அடித்து ஒன்றா பக்கெட்டில் வந்து ஊற்றி இந்த மாதிரி தண்ணியோட கலந்துக்கணுங்க. கலந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒவ்வொரு லிட்டர் வந்து ஒன் ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. நான் அடுத்தடுத்த வாரத்துக்கு நான் வந்து உங்களுக்கு பதிவு போட்டு.